வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிக முக்கியமான போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. என்ன அந்த போராட்டம், நடக்க போவது என்ன என்பது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தையே பெரும் அளவுல திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிக முக்கியமான சம்பவம் அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழக சம்பவம். இந்த சம்பவத்துல மாட்டின ஞானசேகரன் என்பவன் ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்புலத்தை அடிப்படையாக கொண்டவன் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. ஆனால் அந்த சூரிய கட்சி என்ன சொல்றாங்கன்னாக்க, இல்ல இல்ல அவன் என் கட்சியெல்லாம் கிடையாது, சும்மா வந்து மக்களோட மக்களா வந்து பாப்பான் போவான், அதுல ரெண்டு போட்டோ தான் எடுத்தாங்க கூட, மத்தபடி அவனுக்கும் சூரிய கட்சிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர்களுடைய நிர்வாகிகள் சொல்லியிருக்கிறாங்க. இவனை குறித்து பல்வேறு விடயங்கள் அலசி ஆராயக்குள்ள ஏறத்தாழ பல்வேறு பகிர் தகவல்கள் எல்லாமே நமக்கு கிடைக்குது. இப்ப இந்த பிரச்சனை மட்டும் கிடையாது, இதே போல பல பிரச்சனையை அவன் செஞ்சிருக்கிறான். அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய சில முக்கிய நபர்களுடைய தொடர்பினால் இவனுக்கு இந்த காம இச்சைகள் என்பது அந்த இடத்துல ஒரு ஆசையா மாறுது. அதை வந்து இவன் ஒவ்வொரு தருணமும் பயன்படுத்திக்கிறான். பயன்படுத்தியதோடு மட்டும் இல்லாம அந்த காணொலிகளை, அதாவது அங்க வந்து ஒரு யூஸ்வலா ஒரு லவர் சந்திக்கிறது வழக்கம் தான். அவங்க வந்து தனிமையில இருக்கக்கூடிய அந்த தருணத்தை இவன் இவனுக்கு சாதகமா பயன்படுத்தி அதை காணொலியாவோ புகைப்படமாவோ எடுத்து வச்சு தொடர்ச்சியா பல்வேறு பெண்களை, பல்வேறு பெண்களுடைய வாழ்க்கையை அந்த நாய் சீரழிச்சிருக்கான். இதுக்கு பலரும் உடந்தை, அரசியல் கட்சியினர் உடந்தை மற்றும் சில அதிகாரிகள் உடந்தை, அந்த கல்லூரியினுடைய நிர்வாகமே உடந்தை என்று சொல்லப்படுகிறது. அவனை கைது செஞ்சிருக்கிறாங்க. அவனை கைது செஞ்சதுக்கு பின்பாக பெரிய அளவுல அந்த வழக்குல எந்த முன்னேற்றமுமே கிடையாது. இது குறித்து எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பேசல பெருசா. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தற்போது அதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறை ரொம்ப கேஷுவலா சொல்றாங்க. என்னன்னா, எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்துச்சு, அது வந்து தொழில்நுட்ப கோளாறு, சிசிடிவி ஏன் வந்து வேலை செய்யல, அதுவும் தொழில்நுட்ப கோளாறு, எல்லாத்துக்குமே தொழில்நுட்ப கோளாறு காரணம், தொழில்நுட்ப கோளாறு காரணம்னு சொல்லிட்டு வழக்கை திசை மாற்றுகிறார்களா என்கிற ஒரு சந்தேகமுமே இந்த இடத்துல எழுது. இதை யார் பேசுறது? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பேசணும். ஒரு நாய் எத்தனை பெண்களினுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கிறான்? காவல்துறையினுடைய பதில் என்பது மெத்தனப்போக்காக இருக்கிறதாக கருதப்படுகிறது.
வேற யாரும் பெருசா போராட்டமோ எதுவுமே பண்ணல. அவனெல்லாம் பட்டுன்னு முடிச்சு விட்டு போயிட்டே இருக்கணும். அவன் வந்து அதுல ஒரு மிக முக்கியமா இப்ப எது ட்ரெண்ட் ஆகுதுன்னா, யார் அந்த சார்? ஏன்னா அந்த பெண் இருக்குது இல்லையா, அதை சொல்லவே நான் கூசுது. ஒரு சார் இருக்காரு, அவர் கூட நீ வந்து உடலுறவு வச்சுக்கணும்ட்டு அவன் சொன்னதா ஒரு ஆடியோ பதிவு என்பது லீக் ஆனதா சொல்லப்படுகிறது. அது அந்த ஆடியோ பதிவு அதுக்கப்புறம் எங்க போச்சுன்னு தெரியல. அப்ப அந்த யார் அந்த சாரு, இந்த வார்த்தை ட்ரெண்ட் ஆகுது. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் பெரிதா வந்து இதை ஒரு பத்தோட பதினொன்னா இந்த ஸ்ரீமதி இஷ்யூ போல கடந்து போயிடுறாங்க. சோ பாமகவினுடைய கிளை அமைப்பான பசுமை தாயக அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, இதை சும்மா விடக்கூடாது, இதுல பல்வேறு மர்மங்கள் இருக்குது, இதுல பல்வேறு சூழ்ச்சிகள் இருக்குது, வெளிவராத பல்வேறு தகவல் இருக்குது, நாம இந்த விடயத்தை முன்னெடுத்தால் மட்டும்தான் இது பெரிய அளவுல பேசும் பொருளாக மாறும் என்று எண்ணி நாளை மறுதினம் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. விழாடன் அன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டம் என்பது சென்னை வள்ளுவர் கோட்டத்துல நடக்கவிருக்கிறது. பாமக பேசினால் மட்டும்தான் இதற்கான ஒரு விடிவுகாலம் பிறக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இங்க ஒரு மூதாட்டியை தேடிட்டு இருக்கிறாங்க. மெட்ரோ தூண்ல ஒரு போஸ்டர் ஒட்டி இருந்தது. அந்த போஸ்டர் ஒரு பாட்டிமா என்ன பண்றாங்கன்னா, சார் செருப்பு எடுத்து அடிச்சிடுறாங்க. அந்த பாட்டிமா யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லி எம்எல்ஏ ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, விஜய் அவர் பேரு, என்ன பண்ணிருக்கிறாருன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்திருக்கிறார். அதுலயும் பாருங்க, அந்த மெட்ரோ தூண் இருக்கிற அந்த போஸ்ட் ஒட்டிருந்த அந்த இடம் வந்து ரெண்டு எல்லை காவலுக்கு உட்படுதான். அதனால ரெண்டு எல்லை காவல் அதிகாரிகள் எல்லாமே தனிப்படை போட்டு அந்த ஆயாவை தேடிட்டு இருக்கிறாங்களாம். ரொம்ப பெரிய வீர சாகசம் இல்ல காவல்துறை செய்யறது. சென்னை மாநகராட்சியில போஸ்டே ஒட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநகராட்சி ஆணையம் என்ன பண்ணிருக்கிறாங்க, மாநகராட்சியினுடைய ஆணையர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. அதை மதிக்க இவனுங்களுக்கு துப்பு கிடையாது. அதை தாண்டி இவனுங்க போஸ்ட் ஓட்டுறானுங்க. பெஞ்சல் புயலால பாதிக்கப்பட்ட எல்லோரின் மத்தியில அந்த பாட்டிமாவும் ஒருத்தவங்க, அவங்களுக்கு எந்த ஒரு நலத்திட்ட உதவி செய்யலன்ற ஒரு ஆத்திரம் கோபத்துல செருப்பு தூக்கி அடிச்சுட்டு போறாங்க. அதுக்கு தனிப்படை தேடுது. ஆனா இங்க பல்லடம் பிரச்சனை என்ன ஆச்சுன்னு தெரியல, திருப்பூர் பல்லடம் பிரச்சனை, இங்க தென் மாவட்டத்துல ஒரு பலாத்கார வழக்குன்னு சொல்லிட்டு நிறைய குவிஞ்சிட்டு இருக்குது. ஆகையினால மத்த கட்சி மாதிரி மிச்சம் திருட்டு உட்கார்ந்து இருக்கிறது இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி. ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, புத்தாண்டு வருதா அப்பா கூப்பிடு, நம்ம பாரம் பரிவாரம் எல்லாத்தையும் கூப்பிடு, படையெல்லாம் கூப்பிடுன்னு இரநூறு இரநூறு கொடுத்து ஒரு ஸ்வீட் டப்பா கொடுத்துட்டு வாழ்த்து சொல்லக்கூடிய ஏக்கம் அல்ல இது. புத்தாண்டு என்கிறதுனால் ஒரு நாள் இடைவெளி விட்டு மறாத நாளே அந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த போராட்டத்தில் அனைவரும் கலந்துக்குங்க. பெண் உரிமையை மீட்க நாம் இந்த மண்ணில் போராட்டத்தை துவங்கும் என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் KALLIPPADI SETHUPATHI.